Hi guys, Ahmed vlogs Kilakarai, Ahmed coconut shop. நம்மள்ட்ட தேங்காய் உரிச்ச காய் நிறைய கிடக்குது. தேவைப்படுறவங்க கம்யூனிகேட் பண்ணுங்கள். இது தோட்டத்திலிருந்து எடுத்தது. நல்ல நல்ல காயாக இருக்கும். இப்போ நெத்திலேருந்து உரிச்சது பாருங்கள். இது காஞ்ச காஞ்ச காய், காஞ்ச காயும் கிடக்குது. நெத்திலேருந்து உரிச்ச பச்சை மட்டையும் கிடக்குது. இது கசங்கல்னு சொல்லுவாங்க, கசங்கல் கிடக்கு. மட்டை தேவைப்பட்டாலும் கம்யூனிகேட் பண்ணுங்கள், சிரட்டை தேவைப்பட்டாலும் கம்யூனிகேட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஃபேக்ட்ரிக்கு போயிடும். ஃபேக்ட்ரிக்கு கொடுக்குறது பெரும்பாலும் நெத்தை காய வச்சு தான் நம்ம வந்து உரித்து கஸ்டமருக்கு கொடுக்குறது. காய் நல்ல நல்ல காயாக இருக்கும். இது நம்ம கீழக்கரையில் உள்ள தோட்டத்தில் உள்ள காயோ. ஒரு காய் குறைஞ்சது ஒரு அறநூறு கிராம் எழுநூறு கிராம் வர்ற மாதிரி உள்ள காய் இருக்குது. ரொம்ப பொடி காயும் இருக்குது. இந்த காய் ஒரு முந்நூற்றம்பது கிராம், கண்டிப்பாக முந்நூற்றம்பது கிராம் கிட்டக்க வரும்.
ஆ சுந்தரு, நான் பார்த்துட்டேன்.
பாருங்கள்,
நான் நேற்று ஞாபகம் இல்லாமல் போச்சு. நான் இன்னும் இன்னைக்கு வரேன். நான் லஞ்சுக்கு அப்புறம் சரியா? அப்போ அந்த அம்மாட்ட வந்து டேரெக்டாக பேசிட்டு
இன்றைக்கி தான் உரித்தோம் காய். பச்சை மட்டை காய், பச்சை ஃபுல்லாக பச்சையும் கிடக்குது.
ஆ கேட்டு சொல்லுங்க. அவங்க நான் சாப்பிட்டோமா சரியா? ஃபேனு அந்த இது தான் இதாக இருக்கலாம்.
கசங்கல்னு சொல்லுவாங்க, இது ரொம்ப கசங்கல்னு சொல்லுவாங்க.
அது மாற்றுறதுக்கு பழைய மாடலை மாற்றுறது வேஸ்ட்டுன்னு சொல்கிறாரு.
கசங்கல்னு கிடக்குது. நம்ம தோட்டத்தில் உள்ளது.
என்ன செய்யலாம்னு சொல்லுங்கம்மா. நீங்கள் சொல்லுங்க.
பாருங்க,
அப்போ சப்போஸ் இல்லை
தோட்டத்துலேருந்து எடுக்க போகும்போது நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸான காய் வந்துடும்.
இல்லை இல்லை நானும் நான் சொல்கிறேன் சரி
நம்ம தென்னந்தோட்டம் ஃபுல்லாகவே. இது நம்ம கீழக்கரைக்குள்ளே உள்ளது தான். மேலே மாமரம் நிற்கிது.
அதை நம்ம மாற்றும் போது காய் இருக்கும் அப்படின்னு
அன்றைக்கி கீழக்கரையில் சரியான காற்று, காற்று அதிகமான காற்றாக இருக்குது.
அதனால் அது இல்லாமல் பார்த்துட்டு கலர் ஃபேன்.
நெத்து உரிக்கிறதுக்காண்டி வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் உரிச்சாச்சு. ஃபுல்லாகவே உரிச்சி எடுத்த காய் தான் இது.
ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள்.
உரிச்சி எடுத்த காயும் கம்மியாக தான் வந்திருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறைய காயெலாம் வரல, கம்மியாக தான் வந்திருக்கு. கீழக்கரையில் நம்ம டெலிவரி ஃப்ரீயாக டெலிவரி கொடுக்குறோம்.
பார்த்துட்டு எனக்கு ஃபோன் அடிங்க திருப்பி. நான் என்ன சொல்லுங்கள், இல்லை நான் தான் வந்து கேட்கணுன்னாலும் நானும் வரேன்.
இரநூறுவாய்க்கு நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா ஃப்ரீயாக டெலிவரி கீழக்கரைக்குள்ளே கொண்டு போய் கொடுத்துருவோம்.
ஆமாம், நீங்கள் அம்மா கூப்பிட்டு மேலே வந்து காமிங்க.
இங்கே பாருங்க, ரொம்ப பிடிக்காய்
ஆ ஆ சரி.
கசங்கள். இந்த மாதிரி காய் தான் நிறைய பேர் கேட்பாங்க. பாருங்க, நிறைய காய் காய். இது ரொம்ப பொடிய காய், பொடி காய். இது நம்ம நம்ம லீஸுக்கு உள்ள தோட்டம், தோட்டத்திலிருந்து எடுத்தது ஃபுல்லாகவே. எல்லாம் இங்கே விளைஞ்சது தான். விளைஞ்ச காயை தான் நம்ம வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டு இருக்கோம். யாருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், உரிச்சியும் தந்துடுவோம். டேரெக்டாக உரிச்சிருவோம், உரிச்சி கையில் தந்துடுவோம். காய் நிறைய கிடக்கு.
நல்ல நல்ல காய் தான் ஃபுல்லாகவே. எக்ஸ்போர்ட் வேணும்னா சொல்லுங்கள். சரி, சென்னையில் இருக்கிறவங்க பார்த்தாலும் சொல்லுங்கள். நம்மளுக்கு கீழக்கரையிலேருந்து பஸ் ட்ராவல்ஸ் இருக்குது, லாரி டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அதில் கொடுத்து விட்ருவோம். கீழக்கரைக்குள்ளேயே டெலிவரி பண்ணுறதா இருந்தாலும் இரநூறுவாய்க்கு மேலே வாங்கினா ஃப்ரீயாக டெலிவரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஏற்கனவே நம்ம டெலிவரி பண்ணிக்கிறோம். நம்ம கடை வந்து பெரிய காட்டில் மம்காசியப்பா தர்காவுக்கு பேக் சைடில் இருக்குது எக்ஸாக்ட்லி. யாருக்கு தேவைப்பட்டாலும் கம்யூனிகேட் பண்ணுங்கள். நம்ம டெலிவரி பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இரநூறு கிலோ முந்நூறு கிலோ கேட்டாலும் ஓகே. இரநூறுவாய்க்கு பண்ணுறதா இருந்தால் ஒரு மூணு கிலோ கிட்டக்க வரும். மூணு கிலோண்டா நம்மளுக்கு ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுறதுனால தான் இரநூறுவாய்க்கு சொல்கிறோம். இது கசங்கள். இந்த மாதிரி காய் யாருக்கும் தேவைப்பட்டுச்சுனாலும் சொல்லுங்கள். கடைகள் வச்சுருக்கிறவங்களும் சொல்லுங்கள். கண்டிப்பாக மொபைல் நம்பர் தரேன்,
ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா.
nine zero two five one three one four two one. எல்லாம் அழகான காய். மட்டை உரிச்சதும் கிடக்குது. உரிச்ச மட்டை யாருக்கும் வேணும்னாலும் சொல்லுங்கள். இடியப்பம் விற்கிறவங்க இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், மட்டையும் தரோம். பச்சை மட்டை கிடக்குது, இந்த இருக்குது ஃபுல்லாக பச்சை மட்டை.
ஆ இப்போ அக்கா, நம்ம முத்தை இப்போ கொண்டு வர சொல்லியிருக்கேன் சின்ன கேட்டுக்கிட்ட. அவன் கொண்டு வந்து இறக்கி அவனை வச்சு மாட்டிட்டு அந்த சிலிண்டர் தூக்கி கொடுத்துருங்க. காசு கேட்டால் நான் அங்கேருந்து நான் காசு அவனுக்கு ஜிபேல அனுப்புகிறேன், அவன்கிட்ட சொல்லுங்கள். ஆ ஆ இந்த வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம எங்கே போய் எடுக்கிறது? இப்போ எல்லா வீட்லேயும் இதாக இருக்குதுல்ல, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நல்ல.